அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? காலையில் சாப்பிட்டீங்களா? சரி, ஒரு சின்ன ஒரு கதை. ஒரு ராஜா வயசாயிருச்சு. அப்புறம் அந்த அரசாட்சி யாருக்கு கொடுக்கணும்? தன்னோட மக்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் மூணு பசங்க அவருக்கு. அப்போ யார் நல்ல அறிவோட நாட்டை நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு தானே அந்த பொறுப்பை கொடுக்க முடியும் அப்படி சொல்லிட்டு மூணு பசங்களை கூப்பிடுறாரு. உங்களுக்கு மூணு ரூம் தர்றேன், அந்த மூணு ரூம் நான் காலையில் வந்து பார்க்கும்போதே நிறைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்போ பெரிய பையன் யோசிக்கிறா, ஆஹா ஏதாவது பண்ணி இந்த ரூமை நிறச்சி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற வைக்கோல் புல்லெல்லாம் கொண்டு வந்து அந்த ரூமை ஃபுல்லாக நிறச்சி ஒரு சின்ன ஒரு கேப் இல்லாத அளவுக்கு நிறச்சி வச்சுட்டான். இதை பார்த்து ரெண்டாவது பையன் என்ன பண்ணுறா, இவன் அண்ணன் கேப் வச்சு வைக்கிறான், நம்ம அந்த கேப்பே இல்லாமல் வச்சிடறான்னு சொல்லி செங்கல் எல்லாம் கொண்டு வந்து ஃபுல்லாக ரெண்டாவது ரூம் ஃபுல்லாக அடுக்கி வச்சிடறான். அது சின்ன கேப்பும் கூட இல்லை. அப்போ இதை ரெண்டு பேர் செய்யறதை யார் பார்க்குறாங்க? மூணாவது பையன் பார்க்குறான். அவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த ரூமில் ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் கொண்டு போய் வச்சுட்டான், பேசாமல் இருக்கிறான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க, எப்படி இருந்தாலும் இவனுக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, நம்ம தான் ஜெயிப்போம், எனக்கு தான் இந்த நாடு கிடைக்கும்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் ராஜா வந்து பார்க்குறாரு. ரெண்டு ரூமையும் பார்த்து மூணாவது ரூமுக்கு போகும்போது என்னடா ஒரே ஒரு மெழுகுவர்த்தி மட்டும் தான் வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த பையன் ஓடி போய் என்ன பண்ணுறா, மூணாவது பையன் அந்த மெழுகுவர்த்தியை பற்ற வைக்கிறான். அப்போ பற்ற வச்சப்ப என்னாச்சு, அந்த வெளிச்சம் அந்த ரூமில் ஃபுல்லாக பரவி எங்கேயுமே ஒரு சின்ன கேப் இல்லாமல் பரவுது. அப்போ இதில் யார் புத்திசாலி? மூணாவது பையன்தான். எப்படி? என் அவன் அறிவுபூர்வமாக செயல்பட்டான். அப்போ அரசர் முடிவு பண்ணுறாரு, இந்த நாட்டை கரெக்டாக வழி நடத்துறதுக்கு யாருக்கு பொறுப்பு இருக்கு? மூணாவது பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவன் கையில் அந்த அரசை ஒப்படைக்கிறாரு. அப்போ உங்களுக்கு இப்போ ஒரு பொறுப்பு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நல்ல முறையில் செஞ்சு அதை நீங்கள் வெற்றி அடையணும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.